இன்றைக்கும் ஆண்டவர் நல்லவராக இருக்கிறார். தேவன் தம்முடைய வார்த்தையின்படி நம்மை முழுவதும் வழி நடத்துவார். அவருடைய வார்த்தை ஒரு நாளும் நம்மை கைவிடாது. உபாகமம் 1ஆம் அதிகாரம் 8வது வசனத்தில் இப்படி படிக்கிறோம். இதோ இந்த தேசத்தை உங்களுக்கு முன்பாக வைத்தேன், நீங்கள் போய் கர்த்தர் உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாமுக்கும் ஈசாக்குக்கும் யாக்கோபுக்கும் அவர்களுக்கு பின்வரும் அவர்கள் சந்ததிக்கும் ஆணையிட்டு கொடுத்த அந்த தேசத்தை சுதந்தரித்துக் கொள்ளுங்கள் என்றார். எப்பவுமே ஒரு புதிய வருஷம் வரும்பொழுது புதிய புதிய பிரச்சனைகள் வரும், புது புது வாய்ப்புகள் நம்மளுக்கு ஏற்படும். அதே போல தான் தேவனும் நம்முடைய வாழ்க்கையில புது புது காரியங்களை ஏற்படுத்தி ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். அந்த புதிய காரியங்களை நாம் பெற வேண்டும் அப்படின்னு தான் தேவனுடைய ஆசை. இந்த வசனத்துல படிக்கும் பொழுது அவர் என்ன சொல்றாருன்னா, நீங்கள் போய் சுதந்தரித்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லுகிறார். அதற்கு என்ன அர்த்தம்னா, get ready to possess, prepare to possess, get ready to receive, gear up to get it. எளிமையா சொல்லணும்னா பெற்றுக்கொள்வதற்கு புறப்படு. To receive from God, we must first believe that He has prepared something for us. தேவனிடத்திலிருந்து ஒரு காரியத்தை பெற்றுக்கொள்ளணும் அப்படின்றதற்கு முதலாவது தேவையானது என்னன்னா, அவர் நமக்காக ஏதோ ஒன்று ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார்ன்றதை நம்ம நம்பணும். இந்த ஆண்டுல முதல் நாள்ல ஆண்டவர் நம்மளுக்கு சொல்லுகிற காரியம் இதுதான், ஆயத்தமானவைகளை பெற ஆயத்தப்படுவோம். ஆல்ரெடி ஆண்டவர் நம்மளுக்காக ஆயத்தப்படுத்தி வச்சிருக்கிறார். அந்த காரியங்களை பெறுவதற்கு நாம் நம்மை ஆயத்தப்படுத்துவோம். அவர் சொல்லுகிறார், உங்கள் பிதாக்களாகிய ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு அவர்கள் சந்ததி இவர்கள் எல்லாருக்கும் நான் ஆணையிட்டதை ஆயத்தப்படுத்தி இருக்கிறேன், அவைகளை நீங்கள் போய் சுதந்தரித்துக் கொள்ளுங்கள். நீங்கள் சுதந்தரிக்கணும்னா என்ன பண்ணணும்னா, அதற்கான மைண்ட் செட், அதற்கான எண்ணம், விசுவாசம், நம்பிக்கை உங்களுக்குள்ள ஆயத்தமாகணும். நீங்கள் ப்ரிப்பேர் ஆனால் தான் உங்களுக்காக ப்ரிப்பேர் பண்ணியிருக்கிற காரியங்களை நீங்கள் பெற முடியும். So begin this new year with a small prayer. Just say, Lord, make me ready to receive whatever you have prepared for me. Amen. இந்த புதிய வருடத்தை ஒரு சின்ன ஜெபத்தோடு தொடங்குங்க. ஆண்டவரே, நீர் எனக்காக ஆயத்தப்படுத்தி இருக்கிற எல்லாவற்றையும் பெற்றுக்கொள்வதற்கு என்னை ஆயத்தப்படுத்தும் அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒவ்வொரு காரியத்தையும் இந்த நாள் முழுவதும் நீங்கள் செய்யுங்க. இந்த புதிய ஆண்டில் ஒவ்வொரு நாளும் இந்த எண்ணத்தோட, இந்த மனப்பான்மையோட எல்லாவற்றையும் பாருங்கள். தேவன் ஆணையிட்ட எல்லா காரியங்களையும் ஆயத்தப்படுத்தியிருக்கிறார். அதை நீங்கள் பார்க்கும்படிக்கு, நீங்கள் பெறும்படிக்கு தேவனுடைய கிருபையும் தேவனுடைய அன்பும் வல்லமையும் உங்களுக்காக வேலை செய்து கொண்டே இருக்கும். தொடர்ந்து இந்த புதிய ஆண்டில் ஆண்டவர் உங்களுக்காய் வைத்திருக்கிற எல்லாவற்றையும் பெற்று நீங்கள் ஆசீர்வாதமாக வாழ வேண்டும் என்று உங்களை வாழ்த்துகிறேன். கர்த்தர் நல்லவராக இருக்கிறார். ஒரு நாளும் அவருடைய நன்மை நம்மை விட்டு குறைவுபடாது. God bless you all.